இதுக்கு என்ன காரணம்? வ உமூருன் துன்கிரூனஹா, நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத பல விடயங்கள் நடக்கும். உள்ளம் ஏற்றுக்கொள்ளாது, ஆனா சைலண்டா தான் போகணும், அமைதியாகத்தான் போக வேண்டும், எதிர்க்க கூடாது, ஆட்சியாளர்களோடு முரண்படக்கூடாது, அதெல்லாம் பொறுத்து கொண்டுதான் போக வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் தெளிவாக சொன்னார்கள். எந்த அளவுக்கு சொன்னாங்க பாருங்க. வதஜீஉ ஃபித்னா, ஒரு சோதனை வரும். ஃபயுரக்கிகு பஅதுஹா பஅதா, அந்த சோதனை முடிஞ்சு இன்னொரு சோதனை வரும். முன்னால சந்திச்ச சோதனை சிம்பிள் ஆகிடும். திருப்பி ஒரு சோதனை வரும், அதோட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது முன்னால வந்த சோதனை சிம்பிள் ஆகிரும். இந்த 2000க்கு பிறகுல இருந்து இந்த 25 வருஷத்தை நீங்க கொஞ்சம் அப்படி எடுத்து பாருங்களேன். நீங்க நீண்ட வரலாறுக்கு போக தேவையில்ல, 1400 வருஷத்துக்கெல்லாம் போக தேவையில்ல. 2000 எங்களுக்கு தெரிஞ்ச காலப்பகுதி, எங்களுக்கு அனுபவம் உள்ள காலப்பகுதி, எங்களுக்கு தெரிஞ்ச வரலாறு உள்ள காலப்பகுதி. இந்த 2000த்துல இருந்து இந்த 5 வருஷத்தை எடுத்து பாருங்க. எத்தனை மூணாவது யுத்தம் வந்துட்டு என்ன பிரச்சனை வந்தா இந்த மூணாவது உலக மகா யுத்தம் வரப்போகுதாம், தஜ்ஜால் வரப்போறாராம், மஹதி வரப்போ, எத்தனை தடவை கேட்டுட்டோம். இப்படித்தான் ஒரு சோதனை வரும், அப்படியே இல்லாம போகும். அதை விட பெரிய ஒரு சோதனை அடுத்தது வரும், அது இல்லாம போகும், அதை விட பெரிய ஒரு சோதனை வரும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, கடைசி காலமாகும் பொழுது இதெல்லாம் காபிர்களுக்கு இல்ல, அவங்க நிம்மதியா தான் இருப்பாங்க. இஸ்லாத்துடைய விரோதிகள் நிம்மதியா இருப்பாங்க. யாருக்குத்தான் சோதனை? உண்மை முஸ்லீம்கள், இன்றைக்கு சொல்றதாக இருந்தா சுன்னி முஸ்லீம்கள், அவர்களுக்குத்தான் சோதனை வரும். வத்தஜீஉல் ஃபித்னா, பாருங்க எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் 1400 வருஷத்துக்கு முன்னால சொல்றாங்கண்டு, ஒரு சோதனை வரும். ஃபயகூலுல் முஃமின், ஒரு மூமின் சொல்லுவாராம், ஹாதிஹி முஹ்லிகதி, இது என்னை அழிச்சு போடும், இந்த காலம் அழிவு காலம்தான். சும்மா யோசிச்சு பாருங்க, 2000த்துல இருந்து ஆப்கானிஸ்தான் பிரச்சனையில இருந்து ஈராக் பிரச்சனையில இருந்து சிரியா பிரச்சனையில இருந்து ஒவ்வொரு பிரச்சனையில கட்டத்தையும் எடுத்து பாருங்க. உலகம் அழிய போகுதாம், சோதனை முத்துது, முஸ்லிம்களுக்கு அழிவுதான். ஒவ்வொரு கட்டமும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு சோதனை வரும், உண்மையான மூமின் சொல்லுவாரு, இது ஏண்டா அழிவு காலம், அது அப்படியே நீங்கி போகும். சும்மா தங்கஷிஃப், அது நீங்கி போய் இன்னொரு சோதனை வரும். மூமின் சொல்வார், ஹாதிஹி ஹாதிஹி, இதுதான் அழிவு காலம், இதுதான் கடைசி காலம். எத்தனை தடவை கேட்டுட்டோம். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, இப்படிப்பட்ட சோதனைகள் நிறைந்த காலத்தை நீங்கள் அடைந்து கொண்டால், அல்லாஹ்வுடைய தூதர் யாருக்கு சொன்னாங்க? சஹாபாக்களுக்கு சொன்னாங்க. இந்த சோதனை காலத்தை நீங்கள் கண்டு கொண்டால், ஃபமன் அஹப்ப அன் யுஸஹஸஹ அனின் நாரி வயுத்கலல் ஜன்னah, நரகத்திலிருந்து தூரமாக்கப்பட்டு சுவர்க்கத்தில் நுழைவிக்கப்பட வேண்டும் என்று ஆசைப்படுபவராக இருந்தால், என்ன சோதனை கூடிட்டது, இதுல நாங்க அழிஞ்சு போகலாம், இதுல நாங்க மௌத்தாகி போகலாம் அப்படின்னு ஒரு நிலைமை வந்தா, நீங்க நரகத்துட்டு தூரமாக வேண்டும், சுவர்க்கத்தில் நுழைய வேண்டும் என்ற ஆசை உங்களுக்கு இருந்தால் ரெண்டு விஷயத்தை கடைபிடிங்கண்டாங்க. ஒன்று, ஃபல்தஅதிஹி மனியத்துஹு வஹுவ யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர். அவருக்கு மரணம் வரும் பொழுது அல்லாஹ்வையும் மறுமையையும் சரியா நம்பிய நிலையில மரணம் வரணும். இந்த ஹதீஸ கொண்டு போய் பலஸ்தீன மக்களுக்கிட்ட வச்சு, யமன் மக்களுக்கிட்ட வச்சு, சிரியா மக்களுக்கிட்ட வச்சு, லெபனான் மக்களுக்கிட்ட வச்சு இந்த ஹதீஸ கேட்டா ஒவ்வொரு முஸ்லிமும் இன்றைக்கு கொல்லப்படுவோமோ, நாளைக்கு வந்து ஒரு பொம்சு விழுமோ, நாளைக்கு அழிஞ்சு போவோமோ அப்படின்னு யோசிச்சு கொண்டிருக்கிற காலம். அல்லாஹ்வோட தூதர் என்ன சொன்னாங்க? இப்படிப்பட்ட நாங்கள் அழிந்து போவோம் என்று பயப்படுகின்ற அளவுக்கு உங்களுக்கு குழப்பம் மிகைத்து விட்டால், முதல் விஷயம், எனக்கு எப்ப மௌத்து வந்தாலும் அல்லாஹ்வை நம்பின நிலையில, மறுமையை நம்பின நிலையில மௌத்து வரும். ஈமான் பலமா இருக்கணும், அல்லாஹ் ரசூல்ல ஆழமான நம்பிக்கை இருக்கணும், மறுமை சிந்தனையோடு வாழ வேண்டும். எந்த வினாடி மௌத்து வந்தாலும் கவலை இல்லை.